மாறிவிடு பிள்ளையை வாழவிடு, நெஞ்சம் மாறிவிடு பிள்ளையை வாழ.
செம்ம டிராஃபிக். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ மாதவரத்தில் இருக்கேன். இன்னைக்கு மாதவரம் இருக்கிற முருகன் கோயிலில் ஒரு நிகழ்ச்சி. நானும் வடிவேல் சேகரும் சேர்ந்து புதிய பறவைகள் என்ற பேனரில் பண்ணிட்டு இருக்கோம். மாதவரம் செம்ம டிராஃபிக், பயங்கரமான டிராஃபிக். என் பின்னாடி பாருங்கள், இந்த டிராஃபிக் கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் கிட்ட, இந்த லாஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும். இன்ச்சு பை இன்ச்சாக வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் கோயில் வந்துடும், முருகர் கோயில். மணி வந்து 7 மணிக்கு, ஒரு 6:30 7 o'clock தான் வந்து ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகும். மணி இப்போ பாருங்கள் 5:45. இன்னொரு முக்கால் மணி நேரம் இருக்குது. அதுக்குள்ளே மேக்கப் எல்லாம் பண்ணோம். இன்றைக்கி வந்து டிஆர் சாங் பண்ணுறது இல்லாமல் சிவாஜி சாங் ஆறு மனமே ஆறு அந்த சாங்கும் பண்ணுறேன். அப்புறம் வந்து கத்தி குத்து நானும் உந்தன் உறவு அந்த சாங்கும் பண்ணுறேன். நான் எல்லாரையும் வீடியோ எடுக்கிறேன், என்ன வீடியோ எடுக்கிறது ஆள் இல்லை. கெஞ்சணும், டேய் வீடியோ எடுங்கப்பா வீடியோ எடுங்கப்பா கெஞ்சணும். நான் வீடியோ எடுத்தால் தானே உங்களுக்கு காமிக்க முடியும். நிறைய பேருக்கு அண்ணா உங்கள் டான்ஸே வரமாட்டேங்கிறேன், ஏன்னா யாரும் வீடியோ எடுக்க மாட்டேங்கிறாங்களே. நான் கெஞ்ச வேண்டியதாக இருக்கேன் அவங்ககிட்ட. இன்னும் யாருன்னா கேட்டு இப்போ எடுப்பா சொல்லணும். இந்த ஆறு மணி ஆறு சாங் பண்ண போகிறேன். சரி போகலாம். இந்த முருகர் கோயில் தான். ஓகே, பாட்டுக்கு வந்தாச்சு, வண்டி நிறுத்தியாச்சு. இங்கே தான் ஸ்டேஜ் வரும். வணக்கம் வணக்கம் சேகரே, உங்கள் ஏரியா? வா வா சேகர், வா சேகர்.
வணக்கண்ணா.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு, நல்லா.
நம்ம ஏரியா. இன்னைக்கு நம்ம சேகர் ஏரியா தான் ஃபங்க்ஷன். இந்த ஸ்டேஜ் வந்தாச்சு இல்லை?
ஆமாண்ணா.
ஆ, சரியான டிராஃபிக், பயங்கர டிராஃபிக், 1 கிலோமீட்டர் டிராஃபிக். வந்துட்டாங்க பசங்களும் வந்துட்டாங்களா?
நாங்கள் எல்லாம் கொஞ்சம்.
இந்த கோயில் எனக்கு விசேஷம். இங்கே தான் ஸ்டேஜ் ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. வாசி பால, எப்போ இப்போ தான் வந்தியா? நான் இப்போ தான் வந்தேன்.
முன்னாடி வந்துருக்கீங்களா?
என்ன இருக்கு எப்படி பண்ணாங்க? இல்லை போட்டால் நம்ம போயிடலாம். ஆளை காணாதான் அதான் ஃபோன் பண்ணிட்டு போல. ஆமாம், இங்கே இடம் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. ஆ சரி, அது பேக் கீழே உட்காருமா.
சொல்லுங்கக்கா.
கொஞ்சம் வழி விட்டு விட்டுருங்க. சரி, பந்தல் போகிறாங்கன்னா பார்க்குறோம். டைம் ஆகினே இருக்குது. கடைசி ஸ்டேஜ் பேக் சைடுங்க நான் போட்டு செட் ஆயிடுச்சு. நம்ம சேருங்கெல்லாம் போட்டாச்சு. போடு சிவா. ஓகே, செட்டில்ட் ஆயிடுச்சு. கேர்ள்ஸுக்கெல்லாம் அந்த பக்கம் விட்டாச்சு. பாய்ஸ் வெளியே வந்தாச்சு ரோடு சைடில். ஸ்டேஜ் இங்கே, ஸ்டேஜ் பேக் சைடில் தான். ஓ, மேக்கப் போட்டு உட்காந்தாச்சு. நம்ம மதன் வந்துட்டார், மாஸ்க் போட்டிருக்காரு மதன். அடுத்து நம்ம பிரகாஷ் ராஜ் இந்த பேசிட்டு தனுஷ் சரவணன் மேக்கப் போட்டு ரெடி ஆகிட்டாரு. என்ன வேணாம், நாங்கள் ஒன்று ஏற்றினா போதும். கொசு நிறைய இருக்கு. ஆமாம், ஆ ஓகே ஓகே பிரகாஷ், உன்னை பற்றி தான் சொல்லுங்க. ஓகே சார், ரெடி ஆகிட்டு இருக்காரு. நம்ம சிவா.
ஏமாமா, அப்ப எல்லாருக்கும் பாதி சாங் தானா? ஒரு சாங் கூட கிடையாது.
இடம் தான் கொஞ்சம் பத்தலை. நானும் மேக்கப் போட்டேன், விக்கு மாட்ட வேண்டியதுதான். இதோ கட்டிங் பயங்கரமாக இருக்கு. பரத் கால் பண்ணாரா? ஆ, ட்ரெஸ்ஸு மாற்ற வேலை முடிஞ்சு போச்சு. பாண்டிச்சேரி வந்தார்ல பாபு, அவர் தான். ஸ்டார்ட் பண்ணலாம். ரெடி ஆகிடுச்சு. கூட்டம் வந்து உட்கார ஆரம்பிச்சிருச்சு.
டீம் சார்பாக சிறப்பான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். நமது Sun TV, Vijay TV, Zee Tamil, Kalaignar TV அத்தனை.
ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணால் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் இந்த மாதிரி சில சமயம் இந்த மாதிரி ஆகும். ஆடியோ மேலே கவர் போட்டுருங்க. எப்படி பெய்யுது பாருங்கள் மழை. மழை விட்டால் நல்லாயிருக்கும். இந்த மழை சீசன் தானே. ஆடி மாதம் ஆடி எப்போனா வாட்டி தான் பெய்யும். சே, மழை சரியான மழை. ஸ்டார்ட் பண்ணுறப்ப கரெக்டாக மழை பெஞ்சிச்சு. இன்னும் ஜாஸ்தியாக பெய்யுது. எல்லாம் பாய்ஸ் எல்லாம் நின்றுட்டாங்க. அப்பா பிச்சு உதறுது மழை.
ஐய் குடிமா, ஹாய். ஜாலியாக இருக்கு பார்க்குறது. Hi, good, super. Hi bye பண்ண, hi bye, hi bye, hi. நம்ம எல்லா ப்ரோக்ராம் வந்துடும். பாப்பா, குட்டி பாப்பா. ஆ, எல்லாம் உள்ள வந்து கூட நின்னுட்டாங்க. சரியான மழை பிச்சு உதறுது. ஸ்டார்ட் பண்ணோம், மழை பெஞ்சிச்சு. சாயங்காலம் நல்லா மழை பெஞ்சு விட்டுருக்கு. கொஞ்ச நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லை பாபு? ஆ, சாயங்காலம் பெஞ்சது இல்லை எங்கள் மாதவரத்தில். நான் வர வேணா லைட்டாக தூரல் தான். வேளச்சேரிலேருந்து மாதவரத்தில் போதும் போதும் அவ்வளோ டிராஃபிக். பால் மணக்கும் பருவத்திலே உன்னை போல் நான் இருந்தேன், பட்டாடை சுட்டி. மழை கொஞ்சம் விட்டா நல்லா இருக்கும். நல்லா மழை இப்போதான் கொஞ்சம், ஆனால் இருட்டின்னு இருக்கு ஃபுல்லாக. யார் ராஜி வந்துட்டான் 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 வந்துட்டான். ஸ்டேஜ் பண்ணி நிற்கிறேன் நான். மழை நின்று இருக்கான். இங்கே அங்கே டான்ஸ் ஆடுறது. நம்ம சந்தியா வந்துருக்கு. சந்தியா நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
வாங்க பிரதர், நீங்கள் உள்ள வாங்க. நல்லா இருக்கேன். எங்களுடைய திருமணத்துக்கு வாழ்த்து தெரிவித்த அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி. நன்றி.
ரொம்ப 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 நன்றி.
ரொம்ப நன்றி. இன்னும் விஷ் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர்.
அப்படியா? ரொம்ப ரொம்ப.
ஓகே ஓகே. கரண்ட் மழை பெஞ்சதால ஸ்டாப் ஆயிடுச்சு. மறுபடியும் மழை விட்டுச்சுன்னா ஸ்டார்ட் பண்ணுறோம். ராஜி
மழை விட்டுருச்சு, அவ்வளவுதான், பிரச்சனை இல்லை.
ஸ்பீக்கர் நம்ம ஈரமா இருக்கு. அதுதான் அதுதான்.
ஆமா ஆமா ஆமா.
மழை நின்று போச்சு. லைட் போடுறது பயப்படுறாங்க, ஷார்ட் ஆகும் சொல்லிட்டு. ஏகப்பட்ட ஒயர் இருக்கு இல்லையா, இந்த செக் பண்ணி பாருங்க. ஆடியோ இருந்தால் கூட லைட்டும் கூட தேவையில்லை, ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிடலாம்.
சிறிது நேரத்தில் எங்களது புதிய பறவைகளின் இன்னிசை நிகழ்ச்சி ஆரம்பம், நடன நிகழ்ச்சி ஆரம்பம். அனைவரும் வந்திருந்து அனைவரும் முன்னாடி இருக்கவங்க இங்கே ஸ்டேஜ் வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, நன்றி.
ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோயில் 33ஆம் ஆண்டு இந்த சிறப்பாக வந்து திரைப்பட நகல் நட்சத்திரங்கள் பங்கேற்கும் பல்சுவை நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அச்சசல் நகல் நட்சத்திரங்கள், நடன நட்சத்திரங்கள் மற்றும் மாதவரம் புயல் எங்கள் ஆருயிர் அண்ணன் மாஸ்டர் வடிவேல் சேகர் அண்ணன் வந்திருக்காரு. இது உங்களுக்காக ஒரு அற்புதமான பக்திமயமான ஒரு பாடல். ஸோ சிறப்பான ஒரு கெட்டப்ல வந்து நம்ம வெரைட்டி கிங் மாஸ்டர் ஸ்ரீபால் வராரு. இது உங்களுக்காக.
நன்றி. இந்த நிகழ்ச்சியை எங்களுக்கு வாரி வாரி வழங்கிய ஊர் பொதுமக்கள் மற்றும்
பாடல் அப்பனே விநாயகா.
கலை வளர்ந்ததும் இங்கேதான், காதல் சொன்னதும் இங்கேதான், கலை வளர்ந்ததும் இங்கேதான், காதல் சொன்னதும் இங்கேதான்.
மறுபடியும் மழை ஸ்டார்ட் ஆகிருக்கு.
மாறிவிடு பிள்ளையை வாழவிடு, நெஞ்சம் மாறிவிடு பிள்ளையை வாழ.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சின்னத்திங்கு அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் சென்றால் நாளை நமதே காலங்கள் இன்னும்.
மதுரை அன்னக்கொடி வாமதினி அன்னரடி மருத மெச்சும் அன்ன.
அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லை.
ஒஸ்தி மாமா.
Super super super.
ஒஸ்தியா பசங்க அண்ணாங்க. உங்க
அப்பனுக்கு பாடம் சொல்லி ஆறுபடையாட்சி செய்யும் ஞானவடி வேலன் என்பார், வேலாயுத சுவாமி என்பார்.
ஆகிட்டு இருக்கோம். நம்ம ஊர் மண்ணின் மைந்தர் வடிவேலனை வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி வடிவேலனை. ஆக்சுவலாக நம்ம ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா கச்சேரி நம்ம மோகன்கிட்ட கச்சேரி கொடுத்தா மட்டும்தான் மழை பெய்யாது. மற்றபடி யார்கிட்ட ப்ரோக்ராம் கொடுத்தாலும் மழை பெஞ்சிருது. இந்த வாட்டி வடிவேலன்கிட்ட சொன்னோம், கண்டிப்பாக பெய்யாது சார், பெஞ்சா கூட நம்ம எப்படி பார்ப்போம்னாங்க. அது மாதிரி கடவுள் கரெக்ட் கொஞ்ச நேரம் மழையை பெய்ய வச்சுட்டு திரும்ப நமக்கு ஒரு நல்ல இதை கொடுத்தாரு. இன்னும் எங்கள் இப்போ எங்கள் நேரம் சரியில்லை, ஒரு மணி நேரம் வேஸ்ட் ஆகி போச்சு. அதனால் வடிவேலனுக்கு இப்போ நம்ம குருசாமி ராஜ் அவர்கள் வடிவேலனுக்கு சால்வளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவங்களும் கடைசி நம்ம டி ராஜேந்தர் மாதிரியே தான் இருக்கிறாரு. நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. அவருக்கு நமது அடுத்த குருசாமி முத்து அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள். நம்ம பாலமுருகன் கோயிலுக்கு முருகர் வேஷம் போட்டு உண்மையிலே நல்லா பாலமுருகர்ல நல்ல பெரிய முருகர் மாதிரி வந்து நம்மளுக்கு அருளாசி வழங்கிய முருகர் அவர்களுக்கு திரு வேலு அவர்களை வேலு நல்லா கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்க்கும்போது நல்லா ஒரு ஒரிஜினல் முருகர் மாதிரியே இருந்தது. நல்லா. அடுத்ததாக உங்க எல்லாருக்குமே தெரியும், நமது ஒலி ஒளி அமைத்து கொடுத்த மோகன் சவுண்ட் சர்வீஸு. பொதுவாக இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு லைட் செட்டிங்ஸ் அந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா நமக்கு நம்ம பட்ஜெட்டுக்கு அது கொஞ்சம் ரொம்ப அதிகமான பட்ஜெட்டு, 1.5 லட்ச ரூபா வரும் இதை பிடிக்கிறதுக்கு மட்டுமே. அது இந்த ப்ரோக்ராம் வந்து நம்ம பண்ணுறதுக்காக மோகன் தம்பி பையன் மகேஷுக்கு சரி அவங்களுக்கே கொடுத்துட்றோம். அடுத்ததாக நமக்கு இப்போ இந்த வருஷத்துலேருந்து நமக்கு அது என்ன சொல்றது, நமது குருசாமி அவர்களுக்கு மோகன் அவர்கள் மாலை அணிவித்து சால்வை கொடுப்பாங்க. குருசாமி போடுவோம். அடுத்த குருசாமி முத்துக்கு நினைக்கிறேன்.
எல்லாரும் பொறுமையா இருந்து.
மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள், பூமேடை வாசல்.
ஆனா கட்டிக்கிட்டு கடைசி வரைக்கும் வச்சு வாழணும்னு உன்ன மாதிரி யாராவது ஒருத்திய பார்க்கும்போது தான் தோணுது. உன்னை நான் நெஞ்சில வச்சிருக்க செல்லம், ஏன் நீ என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற? தனு, நான் உனக்காக என்ன வேணாலும் செய்வேன். நீ என் கோட்டைக்கே மகாராணி. நம்ம கல்யாணத்துக்கு யார் குறுக்க வந்தாலும் கொண்டே விடுவேன். ஏன்னா I love you.
உங்களை அம்மா கூப்பிடுறாங்க.
அம்மா கூப்பிடுறாங்க, வர்றேன். I love you.
இது ஏகாம்பரத்துடைய சர்க்கிள். இங்க வந்ததுக்கு பின்னால நீங்க எதுக்கும் கலங்கப்படாது. நீங்க ரெண்டு பேரும் மேஜர் தானே? உங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். முதல் புருஷன் உயிரோடு இருக்கும்போது எப்படி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைப்பீங்க? முதல் புருஷனா? என்ன நீ இவனை கல்யாணம் பண்ண கூட்டி வந்திருக்க? முதல் புருஷன் இன்னொருத்தன் வந்து.
நாளைக்கு உண்மையிலேயே உனக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா என்ன அடியோட மறந்துடுவ போல இருக்கே.
அது எப்படி முடியும் அங்கிள்? நீங்க தானே அந்த குழந்தையோட அப்பா.
பாத்துக்கு போலாமா?
என்னது?
சீக்கிரமா நீ அம்மா ஆகணும், நான் அப்பா ஆகணும். அதனால போலாமா?
எதுக்கு?
மக்கு லண்டன்ல படிச்சவளா நீ? இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி, முழு நிலாவு. கிராமத்து ஜனங்கள்லாம் ஆத்து மணல்ல போய் உட்கார்ந்து நிலாச்சோறு சாப்பிடுவாங்க. நாமளும் ஆத்து பக்கம் போனோம்னா ஒரு பக்கமா உட்காந்துக்கிட்டு ஆத்துக்கு போய்.
சரி வரேன்.
ஏ ஆத்தாடி, இப்படியா வர்ற?
குழந்தைங்க என்ன கேம் விளையாடுறாங்க?
கிச்சு கிச்சா தாம்பால விளையாடுறாங்க.
அது என்ன விளையாட்டு?
அது குழந்தைங்க விளையாட்டு. நாம நண்டு விளையாட்டு விளையாடுவோமா?
அது எப்படி?
அது கையப்பட்டா. இது சாதம், இது சாம்பார், இது ரசம், இது நெய், இது வடை.
பருப்பு இல்லையா?
பருப்பு இல்லாமலாம் இனிமேதான் கடையணும். கையை கொண்டா. பருப்பு கடை, பருப்பு கடை, பருப்பு கடை, பருப்பு கடை. நீ கொஞ்சம் சாப்பிடுவியா? நான் கொஞ்சம் சாப்பிடுவேனா? நாய்க்கு கொஞ்சம் போடுவோமா? இனிமே தான் நண்டோருது நரியோருது நண்டோருது நரியோ நண்டோருது நரியோருது நண்டோருது நரியோருது நரியோருது.
ரெண்டு பேரும் சின்ன பப்பா விளையாடுறீங்களோ?
கோபூரான என்ன பிள்ளை இது வேஷம்? ஓ உடுப்பெல்லாம் மாட்டிட்டு வந்து நிக்கிறா. டேய், வீட்டுக்கு போய் இதெல்லாம் அவுத்து போட்டுட்டு புடவை கட்டு.
உங்க பொண்டாட்டி கட்டிக்கிட்டா இனிக்கும், நான் போட்டா கசக்குதாக்கும்.
அரைஞ்சு பல்ல உடைச்சு போடுவோம் கழுதை. போ வீட்டுக்கு.
Poor thing. ஏன் அங்கிள் அவளை திட்டுனீங்க? பாவம் கோச்சிட்டு போற. போய் அவளை கூட்டிட்டு வாங்க. போங்க அண்ணா.
ஏய் ராகேஷ், என் மூக்கு, என் கண்ணு, என் பல்லு, என் ரசை
உன் கழுத்துக்கு பொருத்தமடி அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ
உள்ளுக்குள்ளே
இந்த கோவில் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு
ஸோ ப்ரோக்ராம் சூப்பராக முடிஞ்சுதா? நல்லா இருந்துச்சு.
நிகழ்ச்சி டிஃப்ரெண்டா இருந்தது. புதிய பறவைகள் வந்து தன்னுடைய சாதனையை வந்து தொடர்ந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கு ஒரு அரிய சாதனையை வந்து நம்ம மாதவரத்துல அருமையா பண்ணிருக்காப்ல. முதல்ல வாழ்த்துக்கள் தெரியும் நம்ம டிஆர் அண்ணனுக்கும் நம்ம வடிவேல் சேகர் அண்ணனுக்கும் எல்லாருக்கும் தெரிவிக்கிறேன். ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்மளுடைய சப்போர்ட் பண்ணுங்க.
உங்க ஊர்ல இந்த மாதிரி ப்ரோக்ராம் கான்டாக்ட் நம்பர் தரேன், கால் கால்.
பண்ணணும்னா கான்டாக்ட் ஆமா, நீங்க கான்டாக்ட் பண்ணிட்டாலே போதும், மூட்டை முடிச்சோட இதுல இருந்து ஊருக்கு வந்துருவோம்.
ஸ்ரீபாலம் மாஸ் பண்ணிட்டாரு.
ஓகே, பாய் செல்லம்.
Thank you, thank you. Bye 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 bye.
நடக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றும் நிகழ்ச்சியை சிறந்த முறையில்.
பாய். முடிச்சு.